திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது nakkeratheva nayanar அருளியது 11ஆம் திருமுறையில் இருக்கும் அடங்கும். அரணம் ஒரு மூன்றும் ஆறழலாய் விழ முரணம்பு கோத்த முதல்வன் சரணமே. காணுமால் உற்றவன் காலத்தி கைத்தொழுது பேணுமான் உள்ளம் பெரிது. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடத்தும் யாம் என்றும் நினைந்தாலும் என்கொலே சென்று தன் தாள் வானவர் இறைஞ்சும் சுந்தன் சாரர் காலத்தி ஆள்வான் அருளாத வாறு. யானென்றும் தானென்றும் ரெண்டில்லை என்பதை யானென்று கொண்டிருப்பன் ஆனாலும் தேனுண்டலிகள் தாம்பாடும் அகன் கைலை மேயான் தெளிகொடான் மாயங்கள் செய்து நடமாடும் சங்கரன் தாள் நான்முகனுக் காணான் படமாடு பாம்பணையான் காணான் விடமேவும் காரேறு கண்டன் கைலையான் தன் உருவை யாரே அறிவார் இசைந்து. மற்றும் பல பிதற்ற வேண்டாம் மடநெஞ்சே. கற்றை சடையண்ணல் காலத்தி நெற்றிக்கண் ஆரா அமுதின் திருநாமம் அஞ்செழுத்தும் சேராமல் எப்போதும் சொல். ஆழித் தொடர அரி தொடர ஆங்குடனே வாலிக் கொடு தொடரும் மாக்குரவர் கோலின் இடுசிலையினார் புடைக்கும் ஈங்கோயே நம் மேற்கொடுவினைகள் விட்டுவிப்பான் குன்று. கழல்வண்ண முச்சடை கற்றையும் மற்றவர் காண்கிலை தழல்வண்ணம் கண்டே தளர்ந்தார் இருவரம் தாமரையின் நிழல்வண்ணம் பொன்வண்ணம் நீர்நிற வண்ணம் நெடிய வண்ணம் அழல்வண்ண முன்னீர் வலஞ்சுழி ஆள்கின்ற அண்ணாமலையே. வேதமும் நீயே வேள்வியும் நீயே நீதியும் நீயே நிமலன் நீயே புண்ணியம் நீயே புனிதன் நீயே பன்னியல் நீயே பழம்பொருள் நீயே ஊழியும் நீயே உலகமும் நீயே தாயும் நீயே தந்தையும் நீயே விண்முதற் பூதம் ஐந்தவை நீயே புத்தியும் நீயே முக்தியும் நீயே.
சொலற்கரு தன்மை தொல்லோய் நீயே அதனால் கூடல் ஆலவாய்க் குழகன் ஆவது அறியாது அருந்தமிழ் பழித்தனன் அடியேன் ஈண்டிய சிறப்பில் இணையடி கீழ் நின்று வேண்டு மதுவினி வேண்டுவன் விரைந்தே ஆலமர் கண்டதரன் தன் மணிமிடறும். கோலக் குழற்சடையும் கொல்லேறும் போல இருண்டொன்று மின்தோன்றி அம்பொனவவ் வானம் கருண்டொன்று கூடுதலிற் கார். அசையா உடல்திரியா நின்று வசையினால் பேசு பதற்பார் பிழைபொறுத்து மற்றவர்க்குப் பாசுபதம் ஈந்த பதம் போற்றி. நேசத்தால் வாய்நீர் கொண்டு மகுடத் துமிழ்திறைச்சி ஆயசீர்ப் போனகமா அங்கம் அமைத்துத் தூயசீர்க் கண்ணிடந்த கண்ணப்பர் தம்மை மிகக் காதலித்து விண்ணுலகம் ஈந்த விரல் போற்றி. மண்ணின்மேல் காளத்தி போற்றி கயிலை மலை போற்றி என நீலத்தினால் நினைந்து நிற்பார்கள் தாலத்தோ டெத்திசையும் பண்முரசும் ஆர்த்தினமையோர் போற்றி இசைப்ப. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.